இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஜெகமகா சபையிலே, சிவமகா சபையிலே, சித்தமகா சபையிலே, சீர்மிகும் சபையிலே, திருமுருக திருச்சபையிலே, பரந்தாமன் அமர் சபையிலே, அவதாரங்கள் சூழ் சபையிலே, அற்புதங்கள் நிகழ் சபையிலே, நித்திய சத்திய வழி நடக்கின்ற நிகரில்லா நிஜ நிலை இறை உரை நிலை கொண்ட உயர் அவதார சூட்சமம் நிகழ் நிலை கொண்ட அற்புதமான இறை அனுக்கிரக ஆசீர்வாத சபையிலே இருந்து திரு நிலை கொண்ட சபையின் ஆற்றலை வணங்கி, உயர்நிலை நிலை கொண்ட உன்னத கணபதியை வணங்கி, விஸ்வமித்திர மகரிஷியை வணங்கி, முதலாசி அருள்கின்ற ஔவையை வணங்கி, விஸ்வாமித்திரரை வணங்கி, தவசி தம்பிரானை வணங்கி, தவ சிவ யோகிகள் அனைவரையும் வணங்கி, சீர்மிகும் சபையிலே, சிறப்பு மிகும் சபையிலே, பேர்மிகும் சபையிலே, பெருமிதமான சபையிலே, பேராற்றல் கொண்ட சபையிலே, பெருமகனாம் அகத்தியன் அமர்ந்த சபையிலே அற்புதம் நிகழ்த்தி, அதிசயம் நிகழ்த்தி, அபூர்வ வழி நடத்தி கொண்டிருக்கின்ற அற்புதமான ஆதி கைலாய சிவ சூட்சம நூல் வழியாக ஆசிகள் பகிர்ந்து அற்புத காட்சிகள் கொடுத்து அற்புத அனுக்கிரக நிலைகளை எல்லைகள் தோறும் விரிவுபடுத்தி அற்புதமாக ஆங்காங்கே அமர்ந்து தவம் காணும் அற்புதமான சபை தொடர்பாளர்களை, சரண் கண்டு அடைந்தவர்களை, சரணாகதி கொண்டவர்களை அற்புதமாக ஆள்கொள்ளும் விதமாக அபூர்வ காட்சி நிலைகளை கொடுத்து அபூர்வ தெய்வீக நிகழ்வுகளை நிகழ்த்தி கொண்டிருக்கும் உயர் சூட்சமத்தை, உன்னத சூட்சமத்தை, சிவ சூட்சமத்தை, சித்த சூட்சமத்தை, அகத்திய சூட்சமத்தை அனைவருக்கும் பகிரும் அற்புத சூட்சமத்தை மகிழ்ந்து பணிந்து அருளாற்றல், சிவ ஆற்றல், சித்த ஆற்றல், மகா ஆற்றல், மகேஸ்வர பேராற்றல் மிளிர்கின்ற அற்புதமான ஆதி கைலாய சிவ சூட்சம நூல் அமர்ந்த தலத்தின் அற்புதமான அத்தகைய திருவாயில் நிலையிலே திருவாயில் பணிபுரிகின்ற திரு நிறை செல்வியாக அமர்ந்திருக்கின்ற, இறை நிறை செல்வியாக அமர்ந்திருக்கின்ற முப்பெரும் தேவிகளின் ஆற்றலாய் அமர்ந்திருக்கின்ற அன்னையை வணங்கி, பால திரிபுர சுந்தரியாய் அமர்ந்திருக்கின்ற வடக்கு வாயில் கொண்ட அற்புதமான செல்வியை வணங்கி, கௌரி அம்பாளை வணங்கி, அவர் அறுபத்தோரு இருபத்தோரு ஆற்றலுடனே வலம் வருகின்ற அத்தகைய தர்ம சாஸ்தா நிலை கொண்ட அற்புதமான வல்லதுடை ஐயனை வணங்கி வரமருளும் மகா சபையிலே வந்தமர்ந்து சைவ நிலை கொண்டமர்ந்த கருப்பண்ண ஆற்றலை வணங்கி, கொடி மரங்களை வணங்கி, நற்கொடி மரம், இயல்பு கொடிமரம், சூட்சம கொடிமரங்களை வணங்கி, கொடிமரங்கள் சூடும் அமர்ந்திருக்கின்ற அபூர்வ ஆற்றல்களை வணங்கி, திருமுருகன் அமர்ந்த திருச்செந்திலகத்திலே பிரபஞ்ச மகா கூரையின் உயர் உச்சி நிலையிலே அமர்ந்திருக்கின்ற கருடனை வணங்கி, சிறிய திருப்படியை வணங்கி, அற்புதமான திருமுருகனின் அத்தகைய தளபதியாகிய வீரபாகு தேவனை வணங்கி, உயர் சபையில் உன்னத சபையில் உள்நுழைந்து, உத்தம சபையில் உள்நுழைந்து, சத்திய சபையில் உள்நுழைந்து, நித்திய சபையில் உள்நுழைந்து, நிகரில்லா சபையில் உள்நுழைந்து திருமுருகனை கண்டு திருத்தாள் பணிந்து, உயர் நூல் திறந்து, உன்னத நூல் திறந்து, சிவசித்த மகா நூல் திறந்து, நூலிலே இருந்து தலைமகனாம் தவமமனாம் தவ புதல்வனாம் தவ சீலனாம் ஆசானாம் ஐயனாம் அப்பனை அகத்தியனை ஆற்றல் மிகுந்தவனை எள்ளு கடல் உண்டு எழில் மிகும் பெருநிலை கொண்ட மாமுனியே வருக வருக என வருக வருக என அகத்தியத்தை ஜெகத்தியத்தை அழைத்து அற்புதமாக விஸ்வமித்ர மகரிஷியை பல்லவ தேயத்திலே இருந்து பெருநூல் கிளை நூல் வழியாக நல்லாசி அருள்கிற இன்றைய நிலையிலே இத்தகைய நிகழ்விலே இயல்பு நிலைகள் ஆற்றலாய் நடந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான தருணம் அதிலே சூட்சமமாக நிகழ்கின்ற தெய்வீக நிகழ்வுகளை பற்றி அருள விஸ்வமித்ர மகரிஷியை அகத்தியத்தை பணிந்து வருக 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 என அழைக்கிறோம். விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக.
அருமையான அந்தி மாலை பொழுதிலே அனைத்து உயிரினங்களும் தனது பணிகளை முடித்திருந்த தருவாயிலே அவையவைகள் சென்று இன்றைய தினத்திற்கான நிகழ்வுகளை முடித்த அந்த உற்சாக தருணத்துடன் தனது நினைவலைகளுடன் தனது நினைவில்லா நிலையிலே தெய்வத்தை நோக்கிய நன்றி சொல்லும் பரிமாணத்திலே அமரும் நேரத்தில் எம்மை அழைத்து சிவபூஜை பெருமகா சிவராத்திரி பூஜை வேலைகளை பற்றிய ஒரு விளக்குரையை அளிப்பதற்காக எம்மை அழைத்தமைக்கு அகத்திய பெருமானின் திருவடியை தொட்டும் உமது சிவசபை ஆசானின் திருவடியை தொட்டும் உம்மை உம்மை வணங்கியும் விஸ்வாமித்திரன் வந்தமர்ந்தோம்.
மகரிஷியே நமோ நமக.
சிவராத்திரி பூஜைகள் என்பது பத்து தினங்களுக்கு முன் தொடங்கி நடந்தேறி சிறந்தேறி கொண்டிருக்கிறது என்பதை யாம் முன்பொரு முறை நூலில் ஆசி உரைக்கும் பொழுதே உரைத்திருந்தோம். அதைப்போல் அனைவரும் கண்கொள்ளா காட்சிகளை மட்டுமின்றி தேவலோக காட்சிகளையும் தன்னகத்திலே தன் அகத்தின் உள்ளே காண்பார்கள், வெவ்வேறு பிரபஞ்சங்களையும் காண்பார்கள் என்றெல்லாம் உரைத்திருந்தோம். இவைகள் அனைத்தும் நிதர்சனமாக நிழல் அல்லாத நிஜமாகவே அவர்கள் அவர்களின் மனதினுள்ளே ஆழ் மனதினுள்ளே சென்று அவைகள் அனைத்தும் அலைகடலென திரண்டு அதில் உள்ள அட்சய பாத்திரத்தை போல் அனைத்தும் வெளிவந்துள்ளது என்பதை யாம் கண்டுகொண்டிருக்கிறோம். சபை ஆசானும் உணர்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம்.
நமோ நமக. ஆமாம், எல்லாருக்கும் காட்சிகள் அங்கங்கே அமர்ந்து எல்லைகளில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஐயப்பா,
சிவசபை நிறுவிய முதல் முதல் நாள் முதல் அனைத்தையும் இன்னல்கள் இக்கட்டுகள் எவையாக இருப்பின் அனைத்தையும் தூசாக உதறி தள்ளி சிவசபையை இங்கு நிமிர வைத்து நிற்க வைத்த சிவசபை ஆசானே, இவ்வளவு தினங்களுக்கு முன் எத்தனையோ சிவராத்திரிகள் வந்திருந்த பொழுதும் அகத்திய பெருமானும் சிவனின் அம்சமாக இருக்கக்கூடிய நீரே உமக்கே அனைத்தும் காட்சிகளும் தெரிந்தது. இன்று உம் சீடர்களாக ஆகிறார்களோ இல்லையோ, சிவசபை நோக்கி வந்த அனைவருக்கும் அளப்பரிய காட்சிகள் தோன்றியதா அல்ல அல்லவா தோன்றியதல்லவா?
எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, இங்கே இருக்கிறவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு.
இவை அனைத்தும் சக்தி தேவியின் அருளாலும் அகத்திய பெருமானின் ஆசியாலுமே அனைவருக்கும் பகிரப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை இங்கு நான் பகிர்கிறேன்.
எளிமையா.
ஏனென்றால் சிவசபையை பற்றி ஒரு ஒரு இருவர்களின் உள்ள குழப்பங்கள் மட்டுமல்லாது சிவசபையை நோக்கி நிற்பவர்களும் நின்று இருப்பவர்களும் மனதிலும் அடி மனதில் கூட எள்ளளவு கீற்றலை அளவில் கூட சந்தேகம் எழக்கூடாது என்ற நிலையிலே எமக்கு தெரிந்த காட்சிகளை நான் உரைத்திருந்த பொழுதும் உமக்கு தெரிந்த காட்சிகளை நீங்கள் பகிர்ந்திருந்த பொழுதும் அங்குள்ள தத்துவத்திலே உள்ள குழப்பங்கள் இருந்திருந்த பொழுதும் அவரவர் எண்ணத்திலே எழுந்த குழப்ப அலைகள் எவையேனும் ஒன்றுடன் ஒன்று இணைந்து பல பரிமாணங்களில் அவர்களின் மனதிலே குழப்பமாகவோ சந்தேகமாகவோ அமர்ந்துவிடக் கூடாது என்பதற்காகவே பத்து தினங்களுக்கு முன்பாகவே இக்காட்சிகள் தேவர்கள் நடப்பது ஏன் சக்தியே தன் ரூபத்தை காட்டும் நிலையிலே நானே என் ரூபத்தை அனைவருக்கும் தரிசனம் அளிக்கிறேன் என்று ஒப்புக்கொண்டதின் தருவாயிலேயே இவை அனைத்தும் நிகழ்த்தப் பெறுகிறது என்பதே சூட்சம உண்மை. இவ்வாறு நிகழ வேண்டும், இவ்வாறு காண வேண்டும் என்றால் அனைவருமே சரணாகதி அடைந்திருக்க வேண்டும், சிவசபை ஆசானை பணிந்திருக்க வேண்டும், அகத்தியரை நம்பியிருக்க வேண்டும், சிவன் யார் என்று உணர்ந்திருக்க வேண்டும். இவை ஏதுமே உணர்ந்து இல்லாத தருணத்திலும் இவர் இவர்கள் அனைவருக்குமே அளப்பரிய காட்சிகளும் அளப்பரிய விஷயங்களும் எதெல்லாம் நடக்கிறதோ அவரவர்கள் வாழ்க்கையிலே இதெல்லாம் இதை கண்டால் இது நிகழும் என்ற தருவாயிலே அனைத்தையும் உணர்த்தப்பட்டிருக்கும். அத்தருணத்திலே அனைத்துமே உணர்த்துகிறது. உணர் தன்னக்குள்ளேயே உணர்த்தப்பட்ட அந்த நிலை ஒரு மகா கும்ப தவத்திற்கு ஏற்பாற்போல் மகா கும்ப தவம் இயற்றியதற்கு ஏற்பாற்போல் என்ன பலன் வருமோ அந்நிலை ஒரு நாள் சிவசபையில அமர்ந்ததற்கு அளிக்கப்பட்டது. மகா கும்பம் என்றால் இப்பொழுது நிகழ்ந்திருக்கும் கும்பமேளா அல்ல, இது மகா கும்பம் என்றால் பன்னெண்டு வருடங்கள் தவம் புரிந்த அந்நிலை இங்கு அளிக்கப்பட்டிருக்கிறது என்பதே சூட்சம உண்மை.
நமோ நமக.
இதெல்லாம் எவ்வாறு நிகழ்கிறது? பன்னெண்டு வருடங்கள் என்றால் ஒரு வருடத்திற்கே நீங்கள் இட்ட இட்ட கணக்குப்படி பன்னிரண்டு மாதங்கள். அப்போ பன்னிரண்டு என்று பன்னிரண்டு பெருக்கல் பன்னிரண்டு போட்டீர்கள் என்றால் எத்தனை மாதங்கள் நீங்கள் தவம் புரிந்திருக்க வேண்டும்? அதுவும் உங்களது நிலை தடுமாறாது அங்கு நின்றிருந்தாலே இது மகா மகா கும்ப தவத்தின் பலனை நீங்கள் பெற்றிருக்க முடியும் என்பதே நிதர்சன உண்மை. அந்த நிலையை ஒரு நிமிடம் நினைத்து நம்பிய அத்தருணத்தில், கால் பதித்த அத்தருணத்திலேயே எவரெவரோ எங்கெங்கிருந்தோ காண்கிறாரே, எவ்வாறு நிகழ்கிறது? இந்த சிறு யோசனையாவது அவரவர்கள் யோசிக்க வேண்டும் என்பதே விஸ்வாமித்திரனின் அடி அடி அடிமட்ட தொண்டன் நிலையிலிருந்து உங்களை எல்லாம் நான் கேட்கிறேன், இது எவ்வாறு நிகழக்கூடும்?
ம். ம்.
தவ நிலைகள் பரிமாணங்கள் தவ பரிமாணங்களே அல்லாது நம்பி நின்ற ஒரு சரணம் இது எவராலும் நிகழ்த்த முடியுமா?
ம்.
இது நிகழ்த்தப்பட வேண்டும் என்றால் சிவசபை ஆசான் தவம் இருந்து பெற்ற பலனில் இருந்தே நிகழ்த்த பெற்றிருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து பார்க்க வேண்டும்.
ம்.
அதற்காகவே இதை நான் வினவினேன்.
ம்.
எவ்வாறு நிகழ முடியும்?
ம்.
சிவசபை ஆசானாகிய நீர் பெற்ற தவ பலனினால் இவர்களுக்கெல்லாம் பகிர்ந்தளிக்கப்படுகிறது. பகிர்ந்தளிக்கப்படுகிறது மட்டுமல்ல, உமக்கு இங்க சிவசபை அளிக்கப்பட்டிருக்க இருக்கின்ற தருணத்தினால் சிவனே வந்து இங்கு அமர்வதால் சக்தி தேவி ஒப்புக்கொண்டு அனைவரின் தரிசனம் கொடுங்கள் என்று கூறிவிட்டார்கள். இல்லை என்றால் வெவ்வேறு பிரபஞ்சத்தின் நான் கூறினேனே, இந்த இந்த நிறத்தில் இப்பிரபஞ்சம் தெரியும், அந்த நிறத்தில் அப்பிரப நீல நிறத்தில் தெரியும், சிவ சிவப்பு நிறத்தில் தெரியும். சிவப்பு நிறம் என்பது நம் பிரபஞ்சம், நீல நிறம் என்பது அருகே உள்ள இன்னொரு பிரபஞ்சம் என்று கூறினேனே, இதை கண்டவர்கள் கண்டிருப்பார்கள் அல்லவா?
கண்டிருப்பாங்க, கண்டிருக்காங்க, கண்டிருக்காங்க.
அனைவர் எண்ணத்திலும் உள்ளே சென்று நின்று அனைத்தையும் செய்கிறோமே, ஏன்?
ம்.
நம்பியவர்கள் நம்ப வேண்டும் என்பதற்காகவே தவிர நம்பாதவர்களும் நம்பி இங்கு அமர அமர வேண்டும் என்ற சுய சுய சிந்தனைக்காகவோ சுய பொருளீட்டலுக்காகவோ அல்ல. நம்பியவர்களுக்கு களி மாற்றம் மட்டுமல்லாமல் வாழ்க்கை மாற்றம் நிகழ வேண்டும் என்ற நல்ல எண்ணத்துடன் உண்மையிலேயே தீர வேண்டும் என்ற எண்ணத்தில் நம்பியவர்களை நோக்கி நின்றிருந்த பொழுதும் சிவசபையின் அந்நிலை இந்நிலையிலிருந்து சரிபாதி நிலை அவர்களுக்கு பகிரப்பட்டிருக்கிறது சூட்சம கொடிமரத்தின் மூலம் என்பதே அந்நிலை. இங்கு நம் கொடிமரத்தின் மேல் எதற்காக நந்தி தேவனும் கருடனும் வைக்கப்பட்டிருக்கிறார் என்பது தெரியுமா?
அகத்தீசாய.
ஏனென்றால் இது வெறும் சிவமகா சித்த சபை அல்ல. இங்கு விஷ்ணுவும் சிவனும் ஒன்றாக இருக்கிறார்கள் என்பதை நிலை நாட்டுவதற்காகவே அந்த தென் பொதிகை சாரலிலே வைத்து அங்கு நிலை நிறுத்தப்பட்டிருக்கிறது என்பதே சூட்சம உண்மை.
வெவ்வேறு இயக்கங்களை வெவ்வேறு பரிமாணங்களை கொண்ட தேவாதி தேவர்கள் இருவரும் ஒன்றிணைந்து நின்று சிவ சிவஸ்வரூப தரிசனம் மட்டுமன்றி நாராயண ஸ்வரூப தரிசனமும் அனைவருக்கும் பகிர்கிறார்கள் என்றால் அதன் நிலை என்ன, பரிமாணங்கள் என்ன? சிவனை நோக்கி அனைவரும் அனைவரும் சிவனை நோக்கி நின்றாலே அனைத்தும் நிகழும் என்ற நிலையிலே
ம்.
வாழ்க்கையின் இன்பமும் செல்வமும் ஒன்றாக தன்னுறக் கலந்து அவை அனைத்தையும் தன்பால் உள்ள கிரீடத்தைப் போல் தலைமேல் ஏறாது சயனித்த கோலத்தில் இருக்கும் பெருமாளும் தனது முழு மொத்த சொரூபத்தையும் அங்கு அனைவருக்கும் தரிசனம் தர.